அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு நடப்பு நிகழ்வுகளின் பின்னணிகள் குறித்து காணொளிகளாக வெளியிட்டு வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற விஷயம் கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற ஹிஜாப் சேலஞ்ச் என்ற நிகழ்ச்சி. கோவை மாவட்டத்தை சேர்ந்த ஒரு youtube channel hijab challenge என்ற பெயரில் இஸ்லாமியர் அல்லாத சகோதரிகளை நடைபயிற்சி செய்து கொண்டிருந்தவர்களிடத்தில் சென்று அவர்களுக்கு ஹிஜாபினுடைய அவர்களை அணிவித்து அதன் புகைப்படமும் எடுத்து அது ஒரு வீடியோவாகவும் எடுத்து வெளியிட்டு இருக்கிறார்கள். கேட்டால் அது அவர்களோடு சம்மதத்தோடு நடைபெற்ற ஒரு விஷயம் என்றுதான் சொல்கிறார்கள். இந்த நிகழ்வு பெருவாரியான எதிர்ப்புகளை கிளப்பி அதன் காரணமாக அந்த சேனலை சேர்ந்த அனஸ் என்பவர் கைது வரைக்கும் சென்றிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் we stand with Anas என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஹேஷ்டேக்கோடு சேர்ந்து ஒரு சிலர் பரப்புகின்ற ஒரு நிலையும் நாம் பார்க்கின்றோம். இந்த விஷயத்தின் பின்னணியை நாம் பார்த்தோம் என்று சொன்னால், மேலை நாடுகளில் குறிப்பாக பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று ஹிஜாப் சேலஞ்ச் என்ற பெயரிலே இது போன்று நிகழ்ச்சிகள்லாம் மேற்குலக நாடுகளில் நடப்பதை நாம் பார்க்கிறோம். மேற்குலக நாடுகளிலே இது போன்ற அந்த யூரோப்பிய பெண்மணிகளிடத்தில் ஹிஜாபை கொண்டு சென்று இந்த ஹிஜாபில் நீங்கள் அழகாக இருக்கிறீர்களா என்று பார்க்கலாமா என்று அவர்களிடத்திலே கேட்டு அவர்களும் அதற்கு சம்மதம் தெரிவித்து அதற்கான காணொளிகள் இன்ஸ்டாகிராமாகவும் யூடியூபாகவும் யூடியூப் ஷார்ட்ஸாகவும் Facebook ரீல்ஸுகளாகவும் வெளிவருவதையெல்லாம் நாம் பார்த்திருக்கிறோம். இப்பொழுது அந்த ஹிஜாப் சேலஞ்ச் என்ற அந்த மாதமும் இல்லை. அது பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து ஏழாம் தேதி வரைக்கும் அவர்கள் நடத்துவார்கள் பொறுப்பாரையார். ஆனால் இப்பொழுது அதுவும் இல்லை. இப்பொழுது நடத்தப்பட்டதன் நோக்கம் என்ன என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதை நம்மை பொறுத்தவரை ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக அல்லது இதனுடைய விளைவுகளை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ளாமல் சிலர் அறியாமையின் காரணமாக செய்துவிட்டது என்ற காரணத்தால் நாமும் இதை கடந்து செல்லத்தான் நினைத்தோம். ஆனால் இந்த யூடியூபில் இந்த வந்த இந்த நிகழ்ச்சியோடு இதற்காக வெளிவருகின்ற இந்த வாத பிரதிவாதங்கள் தான் நம்மை கவலை கொள்ள செய்கிறது.
தமிழ்நாட்டில் ஒரு மூத்த ஆலிமாக இருக்கக்கூடியவர், ஒரு அரசியல் அமைப்பின் தலைவராக இருந்தவர், ஒரு நடுநிலையோடு ஒரு பதிவை வெளியிடுகிறார். சூழலில் அது அவருடைய பார்வையில் இது போன்ற வீடியோக்கள் தேவையில்லை என்கின்ற ரீதியில் அவர் நேரடியாக கூட சொல்லாமல் அதை பூடகமாகத்தான் குறிப்பிட்டிருக்கிறார். அதற்கு வருகின்ற எதிர்வினைகளை பாருங்கள். அதில் ஒருவர் குறிப்பிடுகிறார், அவர்கள் வீடியோ போட்டது தவறா சரியா என்பது முக்கியமல்ல, மாறாக அவரை கைது செய்வதை கண்டிப்பதுதான் இப்பொழுது தலையாய தேவை என்றெல்லாம் விஷயத்தை மடைமாற்றுகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கின்றோம். சரி, அப்படியானால் இதை நம்மவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இது அவர்களுடைய பேச்சு சுதந்திரம் என்று. அரசியல் சாசனம் நமக்கு பேச்சு சுதந்திரத்தை வழங்கியிருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த பேச்சு சுதந்திரம் என்பது எதுவரை அளவற்ற உரிமைகளை தந்திருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. ஒருவருடைய பேச்சு சுதந்திரம் மற்றவர்களின் உரிமையை பாதிக்கிறது அல்லது ஒரு சமூக பதற்றத்தை ஏற்படுத்துகிறது என்று சொன்னால் நிச்சயமாக சட்டம் ஒழுங்கை பராமரிக்கின்ற பொறுப்பில் இருக்கக்கூடிய காவல்துறை அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்குத்தான் செய்வார்கள். இந்த இதன் காரணமாக ஒரு சமூக பதட்டம் ஏற்படும் என்று காவல்துறை கருதியால்தான் இந்த கைது நடவடிக்கை என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இது சரியா தவறா என்கின்ற வாதத்திற்குள் நாம் நுழைய விரும்பவில்லை. ஏனென்றால் அது விஷயம் நீதிமன்றத்தில் இருக்கிறது. நீதிமன்றத்தில் இந்த வழக்கு பதிவு சரியா தவறா என்பதை நீதிமன்றம் முடிவு செய்யும். அதற்கான பலனை சம்பந்தப்பட்டவர்கள் தேடிக்கொள்வார்கள். இப்பொழுது இந்த பேச்சு சுதந்திரம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நாம் எல்லாம் இப்பொழுது இன்னொரு உதாரணத்தை பார்த்தோம். மகாவிஷ்ணு என்பவர், அவர் ஒரு அரசு பள்ளியிலே சென்று பேசிய விவகாரம். அவர் பேசியது ஒன்றும் தனிப்பட்ட கருத்தாக தெரியவில்லை. அவர் சார்ந்திருக்கின்ற, அவர் நம்புகின்ற ஒரு மதத்தினுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆனால் அதற்கு ஆட்சேபனைகளும் அதற்கான சர்ச்சைகளும் அதற்கான எதிர்ப்புகளும் தோன்றியதன் காரணமாக காவல்துறை கைது செய்திருக்கிறது. அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அங்கிருந்து வேறு பள்ளிக்கு மாற்றம் செய்கின்ற நடவடிக்கையும் தமிழக பள்ளி கல்வித்துறை எடுத்திருக்கிறது. பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் இதை சீரியஸாக எடுத்துக்கொண்டு இது போன்ற நிகழ்வுகள் இனி தமிழகத்தில் நடக்காது இருக்கின்ற வகையில் அரசு பள்ளிகளே தனியார்களுக்கு பிரசங்கம் செய்வதற்கு அனுமதி இல்லை என்றெல்லாம் உத்தரவுகள் அடுத்தடுத்து வந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் ஒரு ஒரு சிறிய ஒரு உரையின் மூலமாக நடந்தது தான். இதையும் நாம் பேச்சு சுதந்திரம் என்று எடுத்து சென்று விட முடியுமா? சரி, ஒரு வாதத்திற்கு இந்த பேச்சு சுதந்திரத்தை எடுத்துக்கொள்வோம். மூன்று நான்கு வருடங்களுக்கு முன்பு கர்நாடகத்தை சேர்ந்த ஒரு இஸ்லாமிய பெண்மணி ஒரு இந்து மதத்தின இந்து சமூக சகோதரர்கள் அவர்கள் நம்பி பாடுகின்ற ஒரு பஜனையோ ஒரு பாடலையோ எடுத்து பாடியதற்காக அவர் சந்தித்த சோதனைகள் எவ்வளவு, அவருக்கு எத்தனை மிரட்டல்கள் விடப்பட்டது என்பதையும் நமக்கு நன்றாக தெரியும். இதெல்லாம் அவருடைய பேச்சு சுதந்திரத்தில் வராதா? ஒரு சிறிய பெண், சிறிய ஒரு சிறுமிதான் அவர், அன்ஷா ஜாகிர் என்று. அவர் தனக்கு பிடித்தமான ஒரு பாடலை ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சி நடத்திய ஒரு ரியாலிட்டி ஷோவில் பாடினார் என்பதற்காக அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியில் சென்று விட்டால் எல்லாம் ஃபத்வாக்கள் கொடுப்பது கொடுக்கப்படவில்லையா? இது அவருடைய பேச்சு சுதந்திரத்தில் வருமா வராதா என்கின்ற கேள்வியும் இந்த நேரத்தில் எழுப்பப்படுவதை நாம் தவிர்க்க முடியாது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். இது ஏதோ ஒரு தமிழகத்திலே ஒரு கோவை மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்வு என்று நாம் கருதி கொண்டிருக்கின்றோம். ஆனால் எக்ஸ் தளம் என்று சொல்லப்படுகிற ட்விட்டராக இருந்த எக்ஸ் தளத்திலே இது குறித்தான பாரதூரமான விவாதங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த தமிழகத்தில் இங்கே நடந்த இந்த ஒரு சிறு சம்பவமானது இன்று எக்ஸ் தளத்தில் பரவலாக பரப்பப்பட்டு வருகிறது. அது மட்டுமா, அதில் அவர்கள் கேள்விகளை கேட்கிறார்கள். இப்படி அவர்கள் ஹிஜாபை அணிவித்து ஹிஜாப் சேலஞ்ச் என்று வைப்பது போல நாம் குங்குமத்தை இஸ்லாமிய பெண்கள் குல பெண்களுடைய நெற்றியில் வைத்து இது குங்கும சேலஞ்சு என்று நாம் வைத்தால் இது இஸ்லாமியர்கள் என்ன செய்வார்கள் என்றெல்லாம் கேள்வி கேட்கிறார்கள். உண்மையில் அப்படி ஒரு சம்பவம் ஒரு கற்பனையாகத்தான் கே கேட்கிறோம். அப்படி ஒரு சம்பவம் நடந்தால் அதற்கான விளைவுகள் எப்படி இருக்கும்? இஸ்லாமிய பெண்கள் அதை அந்த குங்குமம் வைப்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. அதை வைத்து என்ன நடக்கும் பாருங்கள். இஸ்லாமிய மாணவிகள் எத்துணை அவர்கள் ஒருதலை பட்சமாக இருக்கிறார்கள், சகிப்புத்தன்மையற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்து பெண்களாகிய நீங்கள் தான் ஹிஜாபை அணிந்து இந்து மதத்தை கேவலப்படுத்திருக்க என்றெல்லாம் ஒரு பிரச்சாரம் கிளம்பி விடாதா? அதன் காரணமாக ஒரு வெறு வெறுப்பு பிரச்சாரம் தோன்றிவிடாதா? அதன் காரணமாக ஒன்றாக படித்து கொண்டிருக்கிற மாணவிகள் மத்தியில் ஒரு பிளவு ஏற்பட்டு விடாதா? இதையெல்லாம் ஒரு அறிவுள்ள சமூகம் சிந்திக்க வேண்டுமா வேண்டாமா? ஒருவர் ஏதோ அறியாமையின் காரணமாக ஒரு ஒரு நிகழ்ச்சியை ஒளிபரப்பி விட்டார் என்று சொன்னால் அதற்கு அரசு ஒரு நடவடிக்கை எடுக்கிறது என்பது வரைக்கும் அது சரியாக சரி. அவர் அவர் செய்த வினைக்கு ஒரு எதிர்வினையாக அரசு, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கின்ற பொறுப்பில் இருக்கின்ற அரசு ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. இப்பொழுது இதை முழுமையாக ஆதரித்து பதிவிடுவதில் தான் நம்முடைய கவலை இருக்கிற சகோதரர்களே. இதை பதிவிடுபவர்கள் அவர்கள் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறார்கள். இது ஏதோ ஒரு கோயம்புத்தூர் மத்து மட்டுமான நிகழ்வா என்றால் நிச்சயமாக இல்லை. இது தமிழகம் தாண்டி அகில இந்திய அளவில் விவாதிக்கப்படுகின்ற ஒரு விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதையும் நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது அப்படியானால் islam எவ்வாறு பிற சமூகத்தோடு உறவை பேண வேண்டும் என்று நமக்கு சுட்டிக்காட்டிருக்கிறது. லக்கும் தீனுக்கும் வலியதீன், அவர்கள் மார்க்கம் அவருக்கு, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு. அதாவது அவர்களுடைய அவர்களுடைய நம்பிக்கை அவர்களுக்கு, உங்களுடைய நம்பிக்கை உங்களுக்கு. இது hijab என்பது இஸ்லாமியர்களாகிய நம்முடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதை அடு அந்த நம்பிக்கையை ஏற்காதவர்களிடத்திலே கொண்டு சென்று அவர்களை அதை ஏற்கச் செய்வது போல அதை ஒரு காணொலியாகவும் வெளியிடுவது என்பது உண்மையிலேயே அதை தவிர்த்து கொள்ள தவிர்க்கப்பட வேண்டிய கட்டாயமாக தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்பதை நாம் கருத்தில் கொண்டு இனி வருங்காலங்களிலாவது இது போன்ற விஷயங்களில் இந்த யூடியூபர்கள் இவர்கள் ஆர்வ கோளாறின் காரணமாக தங்களுடைய அந்த சேனலினுடைய அந்த பார்வையாளர் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக இது போன்ற காணொளிகளை வெளியிடுவதன் மூலமாக ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்திவிடக்கூடாது என்பதோடு இந்த இது போன்ற சம்பவங்களுக்கு இஸ்லாமிய சகோதரர்கள், குறிப்பாக இளைஞர்கள் ஆதரவு கொடுப்பது என்பது அறவே நிறுத்தப்பட வேண்டும் என்பதையும் இந்த காணொளியின் வாயிலாக தெரிவித்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.